வணக்கம் நண்பா. அறிவில்லாதவர்களுடனோ அல்லது கோபத்தில் இருப்பவர்களுடனோ விவாதிப்பது நேரத்தை வீணடிக்கும். அங்கே அமைதியாக இருப்பது உங்கள் மன அமைதியை காக்கும். ஒரு சூழலில் உடனடியாக பேசி தவறு செய்வதை விட அமைதியாக இருந்து யோசிப்பது நீங்கள் ஒரு முதிர்ச்சியான நபர் என்பதை காட்டும். உங்களை அவமதிக்க நினைப்பவர்களுக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருப்பது அவர்கள் பேச்சை நீங்கள் பொருட்படுத்தவில்லை என்பதை காட்டும் மிகப்பெரிய பதிலடியாகும். நாம் பாதுகாப்பாக இருக்கிறோம் என்று நினைத்து கொண்டு புதிய முயற்சிகளை எடுக்காமல் இருந்தால் நம் வாழ்க்கை ஒரே இடத்தில் தேங்கிவிடும், முன்னேற்றம் இருக்காது. தோல்விக்கு பயந்து நாம் பின்வாங்கும் போது நமக்கு கிடைக்க வேண்டிய பெரிய வாய்ப்புகளையும் வெற்றியையும் நாம் இழக்க நேரிடும். ஒரு காரியத்தில் இறங்கி அது தோல்வியடைந்தால் கூட அதில் ஒரு பாடம் இருக்கும். ஆனால் எதையும் செய்யாமல் இருந்தால் எதையுமே கற்றுக்கொள்ள முடியாது. உலகம் மிக வேகமாக மாறிக்கொண்டிருக்கிறது. அந்த மாற்றத்திற்கு ஏற்ப நாம் துணிச்சலான முடிவுகளை எடுக்கவில்லை என்றால் அதுவே நமக்கு மிகப்பெரிய ஆபத்தாக முடியும். நாம் ஒரு காரியத்தை செய்யும் போது என்னால் இது முடியுமா என்ற சந்தேகத்தை விட்டுவிட்டு அது என்னால் முடியும் என்று எப்போது முழுமையாக நம்புகிறோமோ அப்போதுதான் வெற்றிக்கான முதல் படியை நாம் எடுத்து வைக்கிறோம். தோல்விக்கு அஞ்சாமல் துணிந்து முயற்சியில் இறங்கும் போது அங்கே தைரியம் பிறக்கும். தைரியம் இல்லாமல் வாழ்க்கையில் எதையும் பெரிதாய் சாதித்துவிட முடியாது. துணிவுடன் இருந்தால் இந்த உலகத்தில் சாதிக்க முடியாதது எதுவும் இல்லை. அடிமேல் அடி விழுந்தாலும், பிரச்சனை மேல் பிரச்சனை வந்தாலும், தோல்விகள் பல சந்தித்தாலும் தான் தேர்ந்தெடுத்த இலக்கை அடையும் வரை முயற்சியை நிறுத்தாமல் செய்து கொண்டிருக்கும் மனிதனால்தான் வெற்றி பெற முடியும். நாம் அடைய வேண்டிய இலக்கு எவ்வளவு பெரிதாக இருந்தாலும் அதை நோக்கி நாம் இன்று எடுக்கும் மிகச்சிறிய முயற்சியே மிக முக்கியமானது. ஏணியில் ஏறுவது போல ஒவ்வொரு படியாக நிதானமாகவும் உறுதியாகவும் முன்னேறினால் உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைத்த உயரத்தை உங்களால் அடைய முடியும். இன்றைய உழைப்பு நாளைய வெற்றி என்பதை மறக்காதீர்கள். விடாமுயற்சியை கைவிடாதீர்கள். உங்கள் வெற்றி உங்கள் கையில். உங்கள் கஷ்டத்தில் உங்களுக்கு கிடைத்த சிறிய உதவியை என்றுமே மறக்காதீர்கள். மற்றவர்களுக்கு உதவும் குணத்தை நீங்கள் வளர்த்து கொள்ளுங்கள். அது பல வழிகளில் உங்களை மீண்டும் வந்தடையும். ஒரே முயற்சியில் வெற்றி கிடைத்துவிட வேண்டும் என்று எண்ணாதீர்கள். அது நிச்சயம் நிகழாது. ஒரு பெரிய விஷயத்தில் வெற்றி பெற வேண்டுமென்றால் பல தோல்விகளை நீங்கள் சந்தித்தே ஆக வேண்டும். அந்த தோல்விகளிலிருந்து பாடம் கற்றால்தான் வெற்றிக்கான ஒரு திறவுகோலை உங்களால் பெற முடியும். அந்த திறவுகோலை பயன்படுத்தித்தான் உங்களால் வெற்றி பெறவும் முடியும். அதனால் வெற்றிக்கு அடித்தளம் தோல்வி என்பதை முதலில் உணருங்கள். எத்தனை முறை தோல்வி அடைந்தாலும் முயற்சியை கைவிடாமல் இருப்பதே வெற்றிக்கான ரகசியம். உங்களை ஒருவர் கோபப்படுத்துகிறார் என்றால் அந்த சமயத்தில் கோபப்படாமல் அமைதியை கையாள பழகுங்கள். உங்களை கோபப்படுத்த நினைக்கும் நபருக்கு வெற்றி என்பது உங்களை கோபப்படுத்துவதே. அத்தகைய சந்தர்ப்பத்தில் நீங்கள் அமைதியாக இருந்துவிட்டால் நீங்கள் வெற்றி பெறுகிறீர்கள். உங்களை கோபப்படுத்த நினைப்பவர் தோல்வி அடைகிறார். மீண்டும் உங்களை கோபப்படுத்த அவர் முயற்சிக்க மாட்டார். எனவே கடினமான சந்தர்ப்பத்திலும் அமைதியை கையாள பழகுங்கள்.
எப்போதும் சொகுசு வட்டத்திலேயே நின்று விடாதீர்கள். அது உங்கள் முன்னேற்றத்தை தடுத்துவிடும். நீங்கள் முன்னேற வேண்டுமென்றால், வாழ்க்கையில் பெரிதாய் சாதிக்க வேண்டுமென்றால் உங்கள் சொகுசு வட்டத்தில் இருந்து வெளியே வந்து புது புது முயற்சிகளை கையாளுங்கள். அந்த முயற்சிகளே உங்களுக்கு மிக உயரிய வெற்றியை தரும். எப்போதும் உங்கள் தோல்விக்கு மற்றவர்களையே காரணம் கூறாதீர்கள். மற்றவர்களை காரணம் கூறிக்கொண்டே இருந்தால் தோல்விக்கான காரணத்தை நீங்கள் கண்டறிய மாட்டீர்கள். பெரும்பாலும் தோல்விக்கான காரணம் உங்களிடமேதான் உள்ளது. அதை கண்டறிந்து அதை சரி செய்து மீண்டும் முயற்சித்தால் உங்களால் நிச்சயம் வெற்றி பெற முடியும். உங்கள் இலக்கை நோக்கி நீங்கள் எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் உங்கள் சின்ன சின்ன வெற்றிதான். அந்த சின்ன சின்ன வெற்றிகள் தான் ஒன்று திரண்டு மாபெரும் வெற்றிகளாக மாறுகிறது. எனவே முயற்சியை கைவிடாதீர்கள். நீங்கள் கடமைக்கு செய்யும் ஒரு விஷயம்தான் தோல்வியை கொடுக்கிறது. ஆனால் கடமை என்று நினைத்து முழு ஈடுபாடுடன் செய்யும் ஒரு விஷயத்தில் உங்களுக்கு வெற்றி மட்டுமே கிடைக்கும். நண்பர்களே, மேற்கூறிய விஷயங்கள் உங்கள் வாழ்க்கைக்கு உபயோகமாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை இன்னும் நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணலனா சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை பிரஸ் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிபிகேஷனா வரும். நான் உங்களை அடுத்த வீடியோல சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.